Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 12வது வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்கள் சார்பாக 75வது குடியரசு தின விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 12வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து குழந்தைகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
சிறு திரை முதலும் தரிசமும் திலகமுமே, திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே, உன் சீரிளமை சியமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Flag salute. Order.
பெரிதும் நேசிக்கின்றேன்.
ஒருபோதும் வன்முறையை நாடேன் என்றும், சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எதும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல் பொருளாதார குறைபாடுகளுக்கும்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.